அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையிலேருந்தே பார்த்தீங்கன்னா இணையதளத்தில் ஃபுல்லாக வந்து சீமானை பேசுகிற இந்த ஒரு வீடியோ தான் பார்த்தீங்கன்னா வைரலாக போயிட்டுருக்கு. அதில் அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, Idumbavanam Karthi இருக்கார்ல, அவரை பற்றி வந்து பேசியிருக்காரு. Idumbavanam Karthi வந்து எழுச்சி நாயகன், இளைஞர்களின் நம்பிக்கை, புதியதோர் தேசம் செய்வோம் இதழின் ஆசிரியர் Idumbavanam Karthi அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது எதுக்கு சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது ஒரு மனுஷனுக்கு வந்து தகுதியும் திறமையும் வந்து முக்கியம் கிடையாது, உண்மையும் நேர்மையும் தான் முக்கியம். ஒரு மனுஷனுக்கு உண்மையும் நேர்மை இருந்துச்சு அப்படின்னா தகுதியும் திறமையும் வந்து பார்த்தீங்கன்னா தானாக வந்துடும். அதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் யாருன்னா Idumbavanam Karthi, நம்ம தம்பி இடும்பாவனம் கார்த்தின்னு சொல்லியிருக்காரு. இளைஞர்களோட எழுச்சி நாயகன், இளைஞர் ஏதாவது எழுச்சி நாயகன், இளைஞர்களோட நம்பிக்கை நாயகன், புதியதோர் தேசம் செய்வோம் இதழின் ஆசிரியர் Idumbavanam Karthi அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதுக்கு அந்த வீடியோ இருக்குது, அதை ப்ளே பண்ணால் அதுக்கு ஒரு காப்பிரைட் கொடுத்து அடுத்து நம்ம பேச முடியாமல் பண்ணிடுவாங்க. அந்த வீடியோலாம் இணையத்தில் இருக்குது பாருங்கள். சூப்பரான ஒரு ஒரு விஷயம் இதுதான். சீமானை வந்து பார்த்தீங்கன்னா அந்த எல்லாத்தையும் வந்து வளர்த்து விட்றதுல அண்ணன் மாதிரி எது முடியாது. அடுத்து இன்னொன்று சொல்லியிருக்காரு. அதான் Idumbavanam Karthi ஆரம்பத்தில் வரும்போது அவருக்கு மைண்டில் இருக்குமா, பேசவே வந்து வராதான். நம்மளுக்கு அப்புறம் தான் மைண்டில் நிறைய யோசிச்சு வச்சுருப்போம், இதை பேசணும் அதை பேசணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் கேமரா ஆன் பண்ணி உட்காந்தோம் அப்படின்னா, சாரி செல்ஃபோன் ஆன் பண்ணிட்டு உட்காந்தோம் அப்படின்னா ஒன்றுமே வராது. அதே மாதிரி தான் ஆரம்பத்தில் Idumbavanam Karthi வந்து இருந்திருக்காரு. அப்போ சீமானன் சொல்லுவாராம், பேசுகிறா பேசுகிறா திமுறா பேசுகிறா அப்படின்னு சொல்லி அவரை வந்து ஊக்குவிப்பாராம். அந்த மாதிரி ஊக்குவிச்சோம், அவனுக்கு வந்து உண்மை நேர்மை இருந்துச்சு, அவன் வந்து வளர்ந்துட்டான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நேற்று கூட்டத்தில் வந்து பேசியிருக்காரு. உண்மையாலுமே வந்து சீமான சீமானன் தான்டா அப்படின்னு சொல்லணும். நன்றி, வணக்கம்.